Hello friends, welcome to travelling home. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்னைக்கு ரொம்பவே ஹெல்த்தியான கேழ்வரகு அடை செய்ய போகிறோம். இது என்றைக்கும் காலையில் இட்லி தோசை செய்கிறதோட வித்தியாசமாக இது மாதிரி ஒரு நாள் செஞ்சு தரலாம். ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. இது இல்லைன்னா ஈவினிங்கும் செய்யலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செய்யலாம். கிராமத்தில் ஸ்நாக்ஸாக தான் செய்வாங்க. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருவோம். முதல்ல இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துருவோம். கடையில் பேக்கெட்டில் பொடி பண்ணி வச்சுருக்காங்க. அது ஒரு வேளை கசக்கும், கசக்காத இருந்தால் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இது மாதிரி பொடிச்சு எடுத்துக்கோங்க. நான் ஒரு அரை கிலோ மாவு எடுத்திருக்கேன் பொடிச்சு. அடுத்தது கடுகு, பச்சை மிளகு, சின்ன வெங்காயம் போட்டால் இது நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் பொடி பொடியாக வெட்டி வச்சுருக்கேன்.
இதற்கு என்ன சொல்றீங்க?
அதுக்கப்புறம் முருங்கைக்கீரையும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். முதல்ல நம்ம எடுத்த மாவை லைட்டாக சூடு பொறுக்கிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்குவோம். ரொம்ப வறுக்காண்டா, லைட்டாக வறுத்தா போதும். வறுத்ததை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அடுத்தது நம்ம தாளிச்சிருவோம். எண்ணெயில் கடுகு, பச்சை மிளகு, வெட்டி வச்சுருந்த சின்ன வெங்காயம் போட்டு வதக்கிக்கணும். ரொம்ப வதக்காண்டாம், லைட்டாக வதக்கினா போதும். அடுத்தது தேவைக்கு உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் பத்தலைன்னா நம்ம மாவில் கூட உப்பு போட்டுக்கலாம். அடுத்தது எடுத்து வச்ச கீரையெல்லாம் அதில் தட்டி ஒருக்க வதக்கிடுவோம். அதுவும் ரொம்ப வதக்க வேண்டாம், லைட்டாக வதங்கினா போதும். அடுத்தது நம்ம வறுத்து வச்சுருந்தா மாவில் எடுத்து தட்டிக்குவோம். மாவுக்கு தேவையான உப்பும் போட்டுக்குவோம். உப்பும் போட்டுட்டு லைட்டாக சூடான தண்ணியில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு விரசணும். நம்ம சுடு தண்ணி ஊற்றுறனால நமக்கு அடை நல்லா சாஃப்டாக கிடைக்கும்.
அப்படியா?
பூரி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு வச்சுக்கணும். ரொம்ப தண்ணி போல் இருக்கக்கூடாது, கொஞ்சம் பூரி மாவு பதத்தில் இருக்கணும் நமக்கு. விரசிட்டு அடுத்தது நம்ம கை அளவுக்கு பொறுக்கிற அளவுக்கு மாவு எடுத்து இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கணும். உருண்டை பிடிச்சி எத்தனை உருண்டை வருமோ அந்த அளவு உருண்டை எடுத்துக்கணும். எனக்கு ஒரு 9 உருண்டை வந்துச்சு அரை கிலோ மாவுக்கு. அடுத்தது நம்ம கேஸில் தோசைக்கல்லை எடுத்து வச்சு நம்ம அதிகமாக தீ வைக்கக்கூடாது, சிம்மில் வச்சுக்கணும். சிம்மில் வச்சுட்டு எண்ணெய் விட்டுட்டு ஒரு உருண்டையை எடுத்து நம்ம இது மாதிரி தட்டி விட்டுக்கணும். தட்டிட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கணும். தண்ணி எடுத்து தண்ணி தொட்டு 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 அந்த மாவை வந்து நல்லா தட்டி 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 விடணும். இது மாதிரி தட்டி தட்டி விடணும். எல்லா இடத்துலையும் ஈவனாக இருக்கணும். ஒரு இடத்துல கொஞ்சம் பெருசாக, ஒரு இடத்துல சின்னதாட்டம் அப்படி இருக்கக்கூடாது. எல்லா இடத்துலையும் ஈவனாக இருக்கணும். வாழை இலை இருந்தால் நமக்கு பிரச்சனை இல்லை, ஈஸியாக போட்டு எடுத்துடலாம் வாழை இலையில். நமக்கு வாழை இலை இல்லாத கூடுதல் இப்போ யாருக்கு வீட்லேயும் வாழை இலை இல்லை. வாழை இலை இல்லாதனால இப்படி பண்ணுறோம்.
விடாம கேப்ப அடைய கப் கப்புன்னு அடிச்சு போடு.
இல்லைன்னா இன்னொரு மெத்தட் கூட செய்யலாம். நம்ம கவர்லேயும் நம்ம தட்டலாம். நம்ம தட்டி இதில் தட்டலாம். அதையும் ஒருக்கா நான் காட்டித்தரேன். அழுத்தி வச்சுட்டு கொஞ்சம் தேவைக்கு எண்ணெய் விட்டுடணும். நம்ம தீயை குறைச்சி தான் வச்சுருக்கோம், அதனால் கொஞ்சம் மெதுவாக தான் வேகும். நம்ம வெந்ததுக்கப்புறம் திருப்பி போடணும். இது மாதிரி திருப்பி போட்டு அந்தால எடுத்துக்கணும். தோசைக்கல்லில் தட்ட வராதவங்களுக்கு இது மாதிரி ஒரு ரவை கோதுமை வாங்கின கவர் எடுத்து இது மாதிரி வெட்டி எடுத்துட்டு அதில் கொஞ்சம் போல் எண்ணெய் விட்டு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம உருட்டி வச்சுக்கிற உருண்டையை எடுத்து ஒரு உருண்டை எடுத்து இது மாதிரி தண்ணி தொட்டு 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 தட்டிக்கணும். தட்டிட்டு அதே மாதிரி எல்லா இடமும் கொஞ்சம் ஈவனாக இருக்கணும். ஒரு இடத்துல கொஞ்சம் பெருசாகட்டும், ஒரு வாட்டி சின்னதாட்டம் இருக்கக்கூடாது. எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம தோசைக்கல்லில் போடணும். அதுக்காக அந்த பேப்பர்லேருந்து முதல்ல கையில் மெதுவாக எடுத்துட்டு கையிலேருந்து அப்படியே எடுத்து தோசைக்கல்லில் போடணும். இதை மாதிரி போட்டுட்டு நம்ம அதே போல் திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். கேழ்வரகு அடை ஹெல்த்தியான ஃபுட்டு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வரட்டாங்க, பாய்.
ரொம்ப சந்தோஷம். புறப்படலாங்களா?